யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய குரு ராயா, ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய குரு ராயா, ஜெய குரு ராயா. அனைவருக்கும் வணக்கம். தங்கள் ஆன்மீக பணியை இந்த உலகில் புகழின் ஆரவாரங்களால் தடையேற்பட்டு விடாமல் செய்வதற்காக வெகு ஜனங்களின் கண்களிலிருந்து மறைந்திருக்கும் துறவிகள் உள்ளனர். இந்த கண்ணுக்கு தெரியாத மகான்கள் தாம் உலகின் சமநிலையை காக்க உதவுகிறார்கள். ஆனால் லௌகீக கண்ணோட்டத்துடன் பார்க்கும் உலகியல்வாதிகளில் சிலருக்கு இது ரகசியமானதாகவும் சிலருக்கு முட்டாள்தனமாகவும் பைத்தியக்காரத்தனமாகவும் தோன்றும். ஆனால் இத்தகைய ஆசான்கள்தான் அமைதியாகவும் ரகசியமாகவும் சத்தமில்லாமலும் உலகை மாற்றும் ஆன்மீக செல்வர்கள். பொதுமக்களால் கவனிக்கப்படாதவர்கள். அவர்கள் புகழையோ அங்கீகாரத்தையோ விரும்புவதில்லை. உண்மையில் அவற்றை அவர்கள் தவிர்க்கிறார்கள். கடவுளின் ஒளி மற்றும் உண்மையின் கலங்கரை விளக்கங்களாக அவர்கள் மென்மையாக மனித குலத்தின் வாழ்க்கையில் நடக்கிறார்கள். அத்தகைய துறவிகளில் ஒருவர் தென்னிந்தியாவின் யோகி ராம் சூரத்குமார் ஆவார். இன்று நாம் அருளாளர்கள் வரிசையில் யோகி ஸ்ரீ ராம் சூரத்குமார் அவர்களை பற்றி அறிந்து கொள்வோம்.
இவரது இயற்பெயர் ராம்சூரத் குன்வர். வாரணாசிக்கு அருகில் உள்ள நார்தாரா என்ற கிராமத்தில் டிசம்பர் 1, 1918 ராம்தத் குவார், குசும் தேவி தம்பதியினருக்கு இரண்டாவது திருமகனாக அவதரித்தார். கங்கை கரை ஓரமாக கிராமம் இருந்ததால் நடந்து போய் கங்கை நதியை பார்த்து கொண்டு இருப்பதுதான் இவரின் பொழுதுபோக்கு. படிப்பிலும் கெட்டிக்காரராக இருந்தார். தன் தாயிடம் ராமாயண மகாபாரத கதைகளை கேட்டும் பள்ளியில் பாடங்களில் தேறி வந்த பொழுதும் உள்ளுக்குள்ளேயே இருக்கின்ற தனிமை உறுதியாகவே வளர்ந்து வந்தது.
ஒரு நாள் அவர் தாய் வீட்டு உபயோகத்திற்காக நீர் இறைத்து வரச் சொன்னார்கள். கிணற்றில் ஒரு குருவி அமர்ந்திருந்தது. கயிற்றை வீசவே அது குருவியை தட்டி வீழ்த்தியது. அது உடனே மரணமடைந்தது. ராம்சூரத் குன்வர் ஓடிப்போய் குருவியை கையில் எடுத்துக்கொண்டு கங்கை கரைக்கு ஓடினார். நீரை ஊற்றியும் ஒரு பயனும் இல்லை. குருவி செத்து போனது. ஏன் குருவி செத்து போனது? குருவியின் உடலிலிருந்து வெளியே போனது என்ன? எது குருவியை கொன்றது? என் கயிறா? நானா? என் புத்தியா? இப்போது குருவியிடம் உயிர் என்பது எதனால் குருவியை விட்டு போக வேண்டும்? ஏன் இது நிகழ்ந்தது? இதை நடத்தியவர் யார்? உள்ளுக்குள் இடையறாது இடையறாது இதே கேள்வியோடு அலைந்தார். இவ்வாறாக அவரின் ஞானப்பாதை சிறு வயதிலேயே தொடங்கியது. இளம் பருவத்திலேயே யோகிகளையும் துறவிகளையும் சந்திப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டார். அவரது 16வது வயதில் வாரணாசியில் ஹரிச்சந்திரா காட்டில் பிரேதங்கள் எரிந்து வந்ததை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தார்.
மனம் தகனத்தின் மீதே இருந்தது. சுயநிலை மறந்தார். அவருக்கு தானே உடலாகவும் தான் சிதையில் வைக்கப்படுவதாகவும் உடலுக்கு தீ மூட்டுவதாகவும் உடல் பொசுங்கி சாம்பலாவதையும் கண்டார். மெல்ல மெல்ல சுயநினைவுக்கு வந்தார். இந்த அனுபவம் அவருக்குள் மிகப்பெரிய அமைதியும் அற்புதமான தெளிவையும் ஏற்படுத்தியது.
பிறகு ராம் ரஞ்சனி தேவி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் தன்னுள் எழுந்த கேள்விகளுக்கு விடை கொடுக்கும் குருவை தேட ஆரம்பித்தார். அப்போது நார்தாராவில் கபாடியா பாபாவை சந்தித்த போது, உனக்கு ஏற்ற குரு தென்னிந்தியாவில் உள்ளார். திருவண்ணாமலைக்கு சென்று ரமண மகரிஷியை பார்த்தும் மற்றும் கல்கத்தாவிலிருந்து ஸ்ரீ அரவிந்த கோஷ் என்பவர் பாண்டிச்சேரியில் ஆசிரமம் அமைத்து தவம் செய்து கொண்டு இருப்பதையும் கூறி அவர்களை குருவாக ஏற்றுக்கொள்வது உகந்ததாக அமையும் என்று கூறினார். உன் குருவை நோக்கி நடந்து போ என்று கபாடியா பாபா சொன்னார். அதன்படி திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி ஆசிரமத்திற்கும் பாண்டிச்சேரியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்திற்கும் அடிக்கடி சென்று அம்மகான்களை சந்தித்து ஞான யோகத்தையும் தவத்தையும் கற்றார்.
பின்னர் கேரளாவில் உள்ள சுவாமி பப்பா ராமதாசரிடம் சென்று பக்தி யோகத்தை கற்றார். குரு ராமதாசரிடமிருந்து ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திர தீட்சையை பெற்றார். ராம்சூரத் குன்வர் சுவாமி பப்பா ராமதாசரிடமிருந்து தீட்சை பெற்றாலும் அவர் ஆத்ம விசார பயணம் அவ்வளவு எளிதில் முடியவில்லை. தீட்சை முடிந்ததும் சுவாமி ராம்தாஸ் ஒரு கணம் மௌனமாக இருந்தார். பின்னர் போய் இந்த மந்திரத்தை இரவும் பகலும் 24 மணி நேரமும் திரும்பச் சொல்லுங்கள் என்றார். அவரது எஜமானரின் வார்த்தைகள் ஒரு கத்தியின் பலமான உந்துதலுடன் அவருக்குள் நுழைந்தன. மந்திர தீட்சை பெற்ற யோகியின் அனுபவத்தை அவரது வார்த்தைகளிலேயே பார்ப்போம். அந்த சமயத்தில் இந்த பிச்சைக்காரனின் உடல், மனம், ஆன்மா அல்லது நீங்கள் எது என்று அழைத்தாலும் அதனுள் ஏதோ ஒரு சக்தி உள்ளே நுழைந்தது. அது அனைத்து அசைவுகளையும் கட்டுப்படுத்த தொடங்கியது. அப்போது அந்த பிச்சைக்காரன் இறந்து விட்டான். இப்போது இந்த சக்தி மட்டுமே எல்லாவற்றையும் வழிநடத்துகிறது என்று தன் அனுபவத்தை பற்றி யோகி சொல்கிறார். அந்த நாட்களில் அவர் அடிக்கடி பைத்தியக்கார பிஹாரி என்று அழைக்கப்பட்டார். பரவசத்தில் தரையில் உருண்டு வருவார். அவர் தனது குருவுடன் என்றென்றும் தங்க விரும்பினார். ராம்தாசுடன் ஏறக்குறைய 2 மாதங்கள் கழித்து இந்த பிச்சைக்காரன் ஆனந்த ஆசிரமத்தில் தங்கியிருப்பதை நீட்டிக்க விரும்பினான். 3 முறை இந்த பிச்சைக்காரன் சுவாமி ராம்தாஸை அணுகினான். ஒவ்வொரு முறையும் அவர் மறுக்கப்பட்டார். கடைசியாக ராம்தாஸ் 1952ஆம் ஆண்டில் ஆசிரம வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள் பலர் இங்கு இருக்கிறார்கள், இனி அப்படிப்பட்டவர்களை நாங்கள் விரும்பவில்லை.
என்று சொல்லி அவரை அங்கிருந்து போகுமாறு பணித்தார். ஆனால் முதலில் அவரது தந்தையின் விருப்பம் அவரை 7 ஆண்டுகள் வெறுங்காலுடன் இந்தியா முழுவதும் அலைந்து திரிந்தது. இந்த ஆண்டுகளில் அவர் ஒரு பிச்சைக்காரனாக வாழ்ந்தார். தந்தை எல்லா உயிரினங்களையும் போலவே வெளிப்படுவதை காணவும் நிகழ்வுகளை தயக்கமின்றி தந்தையின் சித்தம் மற்றும் கிருபையாக ஏற்றுக்கொள்ளவும் தன்னை பயிற்றுவித்தார். என் பிதா மட்டுமே இருக்கிறார். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம், வேறு யாரும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. தான் மறையும் வரை இந்த மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டே இருந்தார். ராமநாமத்தையே உச்சரித்து அதையே மந்திரமாக்கி பல அற்புதங்கள் செய்த திருவருள் சித்தர் இவர். பிறகு மீண்டும் இல்லற வாழ்க்கையிலேயே தன் ஆத்ம தேடலை தொடர்ந்தார்.
இவர் மீண்டும் இந்தியா முழுவதும் சுற்றி இறுதியாக 1959ஆம் ஆண்டு திருவண்ணாமலைக்கு வந்தார். ரமணாசிரமத்தில் சேஷாத்ரி சுவாமி ஆசிரமத்திலும் சாதுக்களுக்கு கொடுக்கப்படும் உணவை உண்டார். ஒரு கொட்டாங்குச்சியில் நீரை குடித்தார். சில சமயம் அதை வைத்து பிச்சை எடுக்கும் பாத்திரமாகவும் வைத்து கொண்டார். பனைமர விசிறி இரண்டை ஒன்றாக்கி விசிறுவதற்கு வைத்து கொண்டார். திருவண்ணாமலை முழுவதும் சுற்றி வந்தார். தன்னை மறந்து கடவுள் தன்னுள் முழுவதுமாக உள் இறங்கியிருப்பதை அவர் கண்டார். தெள்ளத் தெளிவாக உணர்ந்தார். ராம்சூரத் குன்வர் என்கிற அந்த பெயர் கடவுளுடைய இருப்பினால் ராம்சூரத் குமார் என மாறியது. மக்களால் விசிறி சாமியார் என்றும் அன்பாக அழைக்கப்பட்டார்.
இவர் தன்னை பிச்சைக்காரர் என்று கூறிக்கொண்டாலும் பக்தர்கள் இவரை கடவுளின் குழந்தை என்றே போற்றினார்கள். திருவண்ணாமலை கோவிலுக்கு அருகிலுள்ள சன்னதி தெருவில் ஒரு சிறிய வீட்டில் தங்குவதற்கு சிலர் உதவினார்கள். சில காலம் கழித்து சீடர்களின் வற்புறுத்தலின் பேரில் திருவண்ணாமலையில் அக்ரஹார கொல்லை என்னும் இடத்தில் ஆசிரமம் அமைத்து மக்களுக்கு பக்தியையும் இறை ஞானத்தையும் முக்தியையும் அடையும் வரை அருளி கொண்டிருந்தார். சிலருக்கு பித்தனாகவும் சிலருக்கு கடவுளாகவும் ஆரம்பத்தில் அறியப்பட்டார். அன்போடு அணுகும் பக்தர்களின் இதயங்களில் அமைதி மற்றும் ஆனந்தம் தந்து அவர்களின் ஞான குருவாக இருந்தார். அடைக்கலம் அடைந்தவர்களுக்கு கைகளை உயர்த்தி பயப்படாதே என சைகை செய்வார். அது போதும் என்று அந்த பக்தர்கள் இன்று வரை அமைதியும் நிம்மதியும் உணர்ந்து வருகிறார்கள் என சொல்லலாம்.
என் தந்தை உன்னை ஆசீர்வதிக்கிறார் என அடிக்கடி ஆசீர்வதிப்பார். எப்பொழுதுமே அவர் தன்னை முன்னிறுத்தி கொண்டதே இல்லை. இதுவே அவரின் ஞானத்துக்கு அடையாளம். கடவுளைத் தவிர வேற எந்த செல்வமும் நிலையற்றது என்று உணர்த்தினார். சித்தன் போக்கு சிவன் போக்கே என்று வாழ்ந்தார். எந்த உணவை கொடுத்தாலும் சிரட்டையில் பெற்றுக்கொள்வார். அதையே பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கிவிடுவார். இனிப்பு கொடுத்தே பல பக்தர்களின் சர்க்கரை நோயை குணப்படுத்தியுள்ளார். வெறும் பால் கொடுத்தே வயிற்று வலியை நீக்கியுள்ளார். ஆயிரக்கணக்கான மக்கள் இவர் பார்வைப்பட்டே பல நோய்களும் கடன் பிரச்சனைகளும் நீங்கியிருப்பதாக இன்றும் சொல்கிறார்கள். யோகி ராம்சூரத் குமார் அவர்களின் அருளாசிகள் பல பக்தர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவரது பக்தர்களில் ஒருவரான RMR Lakshmana Chettiar வாழ்வில் நிகழ்ந்தவற்றை பார்ப்போம். சுவாமிஜிக்கு ஒழுங்கு மிக முக்கியம். ஒருமுறை செட்டியார் அவர்கள் சுவாமிஜி இருந்தால் பூ வாங்கிக் கொண்டு போகலாம் என்று நினைத்தார். சுவாமிஜி எப்பொழுதும் மேல்தளத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். சுவாமிஜி உட்கார்ந்து இருப்பதை தெரிந்து எதிரில் கடைக்கு சென்றார். போகும்பொழுது மேலே இருக்கிறாரா என்று பார்த்து கொண்டே சென்றார். சுவாமியிடம் அவர் சென்றபோது சுவாமி கோபமாக, வந்தால் நேரே வரணும், அங்கே பார்ப்பது இங்கே பார்ப்பது என்பன இந்த பிச்சைக்காரனுக்கு பிடிக்காது என்று சொல்லி லக்ஷ்மண செட்டியார் முதுகில் ஒரு அடி கொடுத்தார். சுவாமிஜி கோபப்பட்டாலும் நம்முள் உள்ள அகங்காரத்தை விரட்ட கோபப்படுகிறார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. இதுவும் ஒரு ஆசீர்வாதம்தான். ஒரு முறை அவரது மனைவி வள்ளியம்மை அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அடிக்கடி மயக்கம் வந்தது. டாக்டர் எவரிடமும் சிகிச்சை பெற மறுத்து தன்னை சாமிஜியிடம் அழைத்து போங்கள், அவர் சொல்லாமல் எந்த மருந்தையும் உண்ணமாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். சுவாமிஜியை சந்திக்கச் சென்றபோது மற்றொரு அன்பர் பொறிவிலங்கா உருண்டையை கொடுத்தார்கள். அதை சுவாமிஜி வாங்கி வள்ளியம்மைக்கு உண்ணச் சொன்னார்கள். பாதியை உண்டு மீதியை கையில் வைத்து கொண்டிருந்த பொழுது சுவாமி சாப்பிடவில்லையாமா, பூராவும் சாப்பிட வேண்டும், உங்கள் உடம்புக்கு இது பரம ஔஷதம் என்றார். வள்ளியம்மை சாப்பிடாமல் இருந்த காரணம் அன்று இருந்த உடல்நிலையில் இனிப்பு நேர் எதிரானது. பகவான் ஸ்பரிசம் பட்டவுடன் எதுவும் எப்படியும் மாறும் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. இருந்தாலும் செட்டியார் மனதில் இருந்த பயம் காரணமாக சென்னை சென்று டாக்டரிடம் காண்பிக்கலாமா என்று தயங்கியபடியே கேட்டதற்கு பகவான் அவர்கள், வள்ளியம்மைக்கு ஒன்றுமில்லை, அப்பா சொல்கிறார் ஒன்றுமில்லை என்று, இருந்தாலும் உங்கள் திருப்திக்காக வேண்டுமானால் சென்று காமியுங்கள், டாக்டர்கள் படித்தவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், சென்று காமியுங்கள், சௌக்கியமாய் போய் வாருங்கள் என்று உத்தரவு கொடுத்து அனுப்பினார்கள். சென்னை போய் இசபெல்லா நர்சிங் ஹோமில் ஒரு வாரம் தங்கி எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்ததில் ஒன்றுமில்லை என்று டாக்டர்கள் கூறிவிட்டார்கள்.
பகவான் அவர்களின் அருள் ஆசி முன் எந்த வைத்தியமும் ஈடாகாது என்பது தெளிவு.
யோகி ராம்சுரத்குமார் திருவண்ணாமலையில் வாழ்ந்து கொண்டிருந்த போது சமகாலத்தில் வாழ்ந்த மகான்களான தபோவனம் ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள், காஞ்சிபுரம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், புட்டபர்த்தி ஸ்ரீ சத்யசாய்பாபா சுவாமிகள் போன்றோரோடு ஆழமான தொடர்பில் இருந்து வந்தார். யோகி ராம்சுரத்குமார் சில சமயங்களில் திருக்கோயிலூர் தபோவனத்திற்கு செல்வார். ஒருமுறை சுவாமி ஞானானந்தகிரி தபோவனத்தில் இருந்த பக்தர்களின் குழுவிடம், புனித கவிஞர் கபீர்தாசரை பார்க்க விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அனைத்து பக்தர்களின் கண்களும் ஸ்ரீ ஞானானந்தகிரி மீது எதிர்பார்ப்புடன் பதிந்தபோது அவர் யோகி ராம்சுரத்குமாரை சுட்டிக்காட்டி, அப்போது கபீராக இருந்தவர் இப்போது யோகி ராம்சுரத்குமார் என்று அறிவித்தார். இவ்வாறாக யோகி ராம்சுரத்குமார் தபோவனத்தின் ஞானானந்தகிரி சுவாமிகளோடு ஒரு ஆழமான தொடர்பில் இருந்து வந்தார்.
பக்தர்களின் அறிவுக்கு எட்டியவரை ஒரு பொழுதும் உடல் ரீதியாக சந்தித்ததில்லை என்றாலும் புட்டபர்த்தியைச் சேர்ந்த ஸ்ரீ சத்யசாயி பாபாவும் யோகி ராம்சூரத்குமாரும் ஆழமான தொடர்பை கொண்டிருந்தனர். பகவானின் ஆசிரமத்தில் இருந்தபொழுது ஒருமுறை வளிமண்டலத்தில் திடீர் மற்றும் நுட்பமான மாற்றத்தை, உறுதியான கூடுதல் மின்மயமாக்கலை உணர்ந்தார். பகவான் மெதுவாக, மிகவும் மென்மையாக சாய்பாபா இங்கே இருக்கிறார் என்ற வார்த்தையை பிடிப்பதில் சிரமப்பட்டு ஒரு மயக்க நிலைக்குச் சென்றார். பக்தர்கள் டேப்பை வாசிக்கும் பொழுது பகவானும் பாபாவின் சொற்பொழிவுகளை கேட்பார். மேலும் அதை கடவுளின் குரல் என்று அழைப்பார். பாபா தனது பங்கிற்கு திருவண்ணாமலையில் சாயிராம் யோகிராமாக வாழ்கிறார் என்று தனது பக்தர்களிடம் கூறுவார். இவ்வாறாக சாயிபாபாவிற்கும் யோகி ராம்சூரத்குமார் அவர்களுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருந்தது.
ஒரு முறை காஞ்சி பெரியவர் யோகி ராம்சுரத்குமாரை விசிறிமட்டை சுவாமிகள் என்று அன்பாக அழைத்த உதவியாளரிடம் 500 ரூபாய் கொடுத்து ஒரு டாக்ஸியை வாடகைக்கு எடுத்து ஸ்ரீ யோகிஜியை பகவான் நாம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் சமாதியான கோவிந்தபுரத்திற்கு அழைத்துச் செல்லும்படி கட்டளையிட்டார். இந்த இடம் ராமநாமத்தால் மிகவும் துடிப்பானது. ஆன்மீக உணர்வு உள்ளவர்கள் இன்றும் ராமநாமம் சமாதியை சுற்றி எதிரொலிப்பதை கேட்க முடியும். ஆனால் ஸ்ரீ யோகிஜி சிறிது சிந்தனைக்கு பிறகு, பரமாச்சாரியா எங்கிருந்தாலும் அதுதான் இந்த பிச்சைக்காரனுக்கு கோவிந்தபுரம் என்று பேசினார். இறுதியில் யோகி ராம்சுரத்குமார் தனது தோழர்கள் குழுவுடன் காஞ்சி மடத்தின் வாசலில் இறங்கினார். தனது வழக்கத்தை மீறி மகா சுவாமி தனது இடத்தை விட்டு வெளியே வந்து தான் காத்திருந்த யோகி சுவாமியை சந்தித்தார். இவ்வாறு மிகவும் மாறுபட்ட மரபுகளைச் சேர்ந்த கலியுகத்தின் இரண்டு பெரிய முனிவர்கள் மகா சுவாமியும் யோகி சுவாமியும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வில் ஒன்றாக இணைந்தனர். மற்றொரு முறை தஞ்சாவூருக்கு அருகே ஒரு இடத்தில் ஸ்ரீ மகா சுவாமி ஒரு உரை நிகழ்த்தி கொண்டிருந்த போது அந்தர்முகி, புலன்கள் முழுமையாக உள்நோக்கி திரும்பியவர் மற்றும் பகிர்முகி, புலன்கள் வெளிப்புறமாக திரும்பியவர் என்ற சொற்களை விளக்கிக் கொண்டிருந்தார். யோகி ராம்சுரத்குமார் அந்த இடத்தில் தரிசனத்திற்காக சென்றிருந்தார். மகா பெரியவர் கூட்டத்தினரிடம் திடீரென்று ராம்சுரத்குமார் சுட்டிக்காட்டி, இதோ அந்த அந்தர்முகி முழுமையான உள்வாழ்க்கை கொண்ட ஒரு நபர் என்பதற்கான சரியான உதாரணம் என்று சபைக்கு விளக்கினார். யோகி ராம்சுரத்குமார் பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரம அன்னையுடன் சேர்ந்து அமர்ந்து பலமுறை தியானம் செய்ததாக தெரிய வருகிறது. மேலும் அன்னையை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்க வரலாம் என்று அவருக்கு அன்னை அன்புடன் கூறியதாகவும் பார்க்கிறோம். அதேபோல் ஸ்ருங்கேரி முனிவருக்கும் யோகி ராம்சுரத்குமாருக்கும் இடையேயான மற்றொரு பரிமாண தொடர்பு பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவு பக்தரால் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ யோகிஜியின் புனித துணையின் காரணமாக தீவிர ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபட்ட ஒரு பக்தரை யோகி ராம்சுரத்குமார் ஒருமுறை ஸ்ருங்கேரி ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த சுவாமிகளிடம் சென்று ஸ்ரீ குரு பாதுகைகளை பணிவுடன் வேண்டிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். கொஞ்சம் பக்தர் தயங்கினார். சோர்வடைந்த சாதகருக்கு பாதுகை பூஜை மற்றும் காயத்ரி ஜபம் பக்தரை உயர்ந்த அனுபவத்திற்கு அழைத்துச் செல்லும் என்றும் அது அவரது தந்தையின் விருப்பம் என்றும் யோகி ராம்சுரத்குமார் உறுதியளித்தார். பக்தர் யோகிஜியின் அடிபணிந்து ஸ்ருங்கேரி ஆச்சாரியாவை அணுகி எல்லாவற்றையும் கூறினார். ஓ, யோகி ராம்சுரத்குமாரா, அவர் நீண்ட காலத்திற்கு முன்பே ஞானியாகிவிட்டார். பூஜைக்கான முறையான வழிமுறைகளுடன் பாதுகைகளை உங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஸ்ரீ சாரதாம்பாளின் கட்டளையை நானும் பெற்றுள்ளேன் என்று ஸ்ரீ ஆச்சாரியார் பதிலளித்தார். ஆச்சரியப்பட்ட பக்தர் கண்ணீருடன் தனது தலையில் புனித பாதுகைகளை சுமந்து சென்று தனது வீட்டிற்கு சென்றார் என்பதை சொல்ல தேவையில்லை. யோகி ராம்சுரத்குமாரின் தொடர்ச்சியான உத்வேகம் மற்றும் ஊக்கத்துடன் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் இரு முனிவர்களிடமிருந்து அருளின் உருவமாக பாதுகைகளை வணங்கிக் கொண்டே வாழ்ந்தார்.
யோகி ராம்சூரத்குமாரின் அருள்மொழிகள் சிலவற்றை காண்போம். அவரது அருள்மொழிகள் ஆத்ம தரிசனத்திற்கு வழி சொல்லும் விதமாகவே இருந்தது. உடலை மட்டும் பலப்படுத்தினால் எந்த பயனும் இல்லை. உன் ஆத்மாவையும் தெய்வீக தன்மையையும் பலப்படுத்து. ஆன்மாவின் மூலம் இறைவனை பார்ப்பதே ஆனந்தம். அது மட்டுமே பேரானந்தம். நம்பிக்கையை விட பெரிய கடவுளோ அல்லது மதமோ உலகில் இல்லை. அதனால் நம்பிக்கையுடன் செயல்படுவோம்.
சென்னையில் உள்ள தியோசபிக்கல் சொசைட்டியின் பிரசிடென்டாக இருந்த பிரதர் ஸ்ரீராம் ஐரோப்பிய எழுத்தாளர் ட்ரூமன் என்பவரை யோகியை சந்தித்து அவரை பற்றி எழுத சொன்னார். அப்புத்தகமே 1972ஆம் ஆண்டு யோகி ராம் சுரத்குமார் பற்றி வெளிவந்த முதல் புத்தகம். அதன் பெயர் Yogi Ram Suratkumar the God Child Tiruvannamalai என்பதாகும். மேலும் ரங்கராஜன், பார்த்தசாரதி மற்றும் எழுத்தாளர் பாலகுமாரன் போன்றவர்கள் சுவாமியை பற்றி நிறைய எழுதியுள்ளனர்.
ஸ்ரீ யோகி ராம்சூரத்குமார் பிப்ரவரி 20ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு திருவண்ணாமலையில் சித்தியடைந்தார். உரத்த குரலில் உபதேசம் இல்லாமல், மணிக்கணக்காக சொற்பொழிவு ஆற்றாமல் வாழ்வதின் மூலமே அவர் தான் யார் என்பதை வெளிப்படுத்தினார். அருகில் அமர்ந்து உற்று பார்ப்பதில் மூலமே அவர் தான் யார் என்பதை வெளிப்படுத்தினார். அமைதியாக இருப்பதும் ஆத்ம தேடலை அதிகரித்துக் கொள்வதும் இந்த குருவினுடைய அண்மையை உதவும். அப்பொழுது மட்டுமல்லாமல் இப்பொழுதும் இன்றளவும் அவர் தன்னுடைய மிகப்பெரிய சக்தியோடு திருவண்ணாமலையில் வாழ்ந்து மனிதகுலத்திற்கு மிகப்பெரிய வழிகாட்டியாய் எல்லோர் மனதிலும் இருக்கின்றார்.
யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா, ஜெய குரு ராயா, ஜெய குரு ராயா, ஜெய ஜெய யோகி ராம் சுரத்குமார், ஜெய ஜெய யோகி ராம் சுரத்குமார்.
யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. அழியும் வாழ்வில் விருப்பை கூட்டி விழிகள் இரண்டும் நீரை பெருக்கி தெளிவில்லாத துயரம் காட்டும் நமது உள்ளத்தில் தெய்வ ரூப சுடரை கொண்டு பழிகளகன்று அமைதி கொள்ள அருவமான நினது நாமம் பாடியாடுவோம். அருவமான நினது நாமம் பாடியாடுவோம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா.
எனது உனது என்னும் பிரிவில் நமது உள்ளம் என்றும் விலக்கி ஒன்று உலகில் யாவும் ஒன்று என்று காணவே தனது நாமம் தந்த வள்ளல் புனித பாதம் சரணம் கொண்டு தரணி வாழ குருவின் நாமம் பாடியாடுவோம். தரணி வாழ குருவின் நாமம் பாடியாடுவோம். யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. நாளும் இளைத்து சாவை நோக்கும் சாரமற்ற உடலின் வாழ்க்கை நாதன் காட்டும் பாதை சென்றால் சாவை தடுக்கலாம். நாமம் பாடும் இனிய சுவையில் நாவும் மனதும் மயங்கி என்றும் தேகப்பற்று அற்ற அந்த தேவராகலாம். தேகப்பற்று அற்ற அந்த தேவராகலாம். யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா.